கட்டாயம் வந்து ஜெயிச்சிடணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. சரி, அது செய்யாமல் விட்டா தான் நம்ம முட்டாள்கள்னு அர்த்தம். அந்த வேலையில் இருக்கிற முக்கால்வாசியை நம்ம வந்து வட்டி கொடுத்துட்டோம்னா அடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ முடியும்னு யாருமே யோசிக்கிறதில்ல. புருஷன் பொண்டாட்டி உட்காந்து கலந்து உரையாடுங்க, புரிஞ்சுதா? அதில் பொண்டாட்டியை முட்டாள்னு நினைக்கக்கூடாது. ஒரு புக்கில் இருபது பேஜ் படிச்சிருந்தாலே அதனுடைய சாராம்சம் தெரிஞ்சிடும். அது அப்படியே பழகணும். பட் மனசும் அந்த புத்தியும் ஒன்றா சேரணும். புத்தி சொல்கிறத மனசும் அதுவும் ரெண்டும் கலந்து வேலை செய்யணும். குருச்சரணம். இதை பார்க்குற என்னுடைய எல்லா குழந்தைகளும் செல்லங்களும் நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு மந்திரம் சொல்லி தர பாருங்க, என்னால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். எப்போ பார்த்தாலும் எந்த காரியம் சில சமயம் செய்கிறப்ப நல்லா காரியமாக இருக்கும். அது நம்மளால் செய்ய முடியுமா, ஆத்தடி எப்படி, is it possible அப்படின்னு நினச்சிருவோம். அந்த குமா குமா வந்துடும். முடியுமா முடியுமாங்கிற குமா வந்துடும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போவுமே அப்படி நினைக்க வேண்டாம், அதை அட்டன் பண்ணிட்டுருவோமே, என்ன கெட்டுப்போச்சு, அட்டன் பண்ணுறது ஒன்றும் தவறு இல்லையே, இல்லையா? கட்டாயம் வந்து ஜெயிச்சிடணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. சரி, அது செய்யாமல் விட்டா தான் நம்ம முட்டாள்கள்னு அர்த்தம். அதுக்காக நான் வந்து ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டை வந்து என் கையில் வந்து நூறுரூவா வச்சுட்டு நான் பண்ணுவேன்னா அது முட்டாள்தனம், அது செய்யக்கூடாதுன்னா. புரிஞ்சுதா? நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் முடியும் அப்படிங்கிற மனசு சொல்லும். புரிஞ்சுதா? மனசு சொல்லும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மனசு நம்மளை சம்மந்தப்பட்டது. மூளை வந்து நிறைய விஷயம் வச்சுருக்கோம். ஏன்னா அதனால் மூளை சொல்ல நம்ம கேட்டாகணும். அப்போ மூளை சொல்லணும், ஏன் இது பண்ணாதா அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும். ஆனால் நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறப்ப அதை அட்டன் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? வேண்டாத தலையிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரியும், நிறையா பேர்ட்டு நான் கண்டுபிடிச்சது வீடு வாங்கணும். அது என்னமோ பெரிய எல்லாருக்கும் கொடுத்த சாபமாக தான் எனக்கு தோணும். இந்த வீடு வாங்குற பிஸ்னஸ், சொந்த வீடு ஒன்று வாங்கணும். என்ன வேணும் பண்ண, எய்மே சொந்த வீடு வாங்குறது தான் இல்லை. சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், ஓகே. எவ்வளோ பணம் கையில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இருக்குங்க, அஞ்சு லட்சம் இருக்குது, பத்து லட்சம் இருக்குது. வீடு என்ன விலை? ஐம்பது லட்சங்க. அது கடை போட்டுக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை, அவர் தான் வேலையில் இருக்கார், நான் வேலை. சரிப்பா, அதெல்லாம் சரிதான். அந்த வேலையில் இருக்கிற முக்கால்வாசியை நம்ம வந்து வட்டி கொடுத்துட்டோம்னா அடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ முடியும்னு யாருமே யோசிக்கிறதில்லை. I am sorry to say this word, so many people. நான் ஒன்று ரெண்டு இதை பார்க்கறது இல்லை சாமிகளா. என் வாழ்க்கை இப்போ நான் நடத்திட்டு இருக்கல, அப்போ நினைப்பேன், இந்த வீட்டை அப்படி கஷ்டப்பட்டு வாங்கி நிம்மதி இருக்கான்னா நிம்மதி இல்லை. ஏன்னா ஒன்றாந்தேதி ஆனவுடனே அஞ்சாந்தேதிக்குள்ளே நம்ம வந்து கடன் கட்டி ஆகணும் இல்லையா? டியூ கட்டணும், கட்டி ஆகணும். அப்போ அதை கட்டணுங்கிற அப்படிங்கிறப்ப கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இவ்வளோதானே பணம் இருக்குது, இப்போ என்ன கெட்டு போச்சு, கொஞ்சம் சேர்த்துக்குவோம், அப்புறமா பண்ணுவோம் இல்லையா? ஒரு த அந்த ஆட்டோ திடீர்னு வேலை வேணும். வேலை போனோன்னு என்ன ஆகும்? அதை கட்டவும் முடியாது. அந்த இஎம்ஐ கூட்டிகிட்டே போகும், அது முழுங்கிட்டே இருக்கும். அவனை நோட்டீஸ் அனுப்புவாங்க. அப்புறம் வீட்டை வந்து அவங்க ஏலத்துக்கு விடுவாங்க. இத்தியாதி இத்தியாதி நான் நிறைய பார்க்கின்றேன். அதனால் இந்த வீடு வாங்குறத I'm telling you all, யோசிச்சு பண்ணுங்க எதை பண்ணாலுமே. இல்லை அதே போல் தான் அந்த கார் வாங்குற பிஸ்னஸும். வீடும் காரும் என்னமோ அது என்னமோ பெரிய உலகமாக சக்திகள் நம்ம வந்து அடைச்சிட்ட மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது. பெரிய பங்களா, பெரிய காரு, அதெல்லாம் ஒரு பெரிய உடனே என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம், ஏம்மா உங்களுக்கு இதெல்லாம் வாங்காமையா இருந்தீங்க அப்படின்னு. எனக்கு இந்த கேள்விக்கு என்கிட்ட ஒன்றே ஒன்று என்ன, மௌனம்தான் பதில். புரிஞ்சுச்சா கண்ணுங்களா? சி அக்ஸ்சேஞ்ச் ஒன்னால் அதை அடிக்க முடியும்னா அடிச்சு காட்டிடணும், அடிக்க முடியணும், கும் கும் அடிச்சிடணும். புரிஞ்சா கண்ணுங்களா? அந்த குங்குமம் பண்ண போகிறப்ப யோசிக்கணும், what is the percentage of குங்குமம் எடுக்கிறோம் அப்படின்னு. புரிஞ்சுதா? எப்பவுமே நீங்கள் உங்கள் கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய வந்து எவ்வளோ எடுக்கலாம்னா, குங்குமம் எடுக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அது தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே போகக்கூடாது. செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கையில் வச்சுக்கணும். தேர்ட்டியை நம்ம குங்குமம் ஈஸியாக அடிக்கலாம் இல்லையா? என்னால் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு எயிட் கேஜி நான் வந்து கெட்டில் இதை எடுக்கலாம். அந்த கெட்டில் இது நாங்கள் சொல்லுவோம் அந்த இதை என்ன, அந்த ஒரு வெயிட்டு கெட்டில் வெயிட் அது வந்து எயிட் கேஜி வரைக்கும் தூக்கிக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு அதுவே கொஞ்சம் கஷ்டம் அது தூக்குறது. ஃபோர் கேஜி எனக்கு ஈஸியாக இருக்கும், அதை எடுத்து வேலை செஞ்சுக்கலாம். அதை விட்டுவிட்டு நான் வந்து எயிட் கேஜியே எடுத்து நான் பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறது வேண்டாத குங்குமம். புரிஞ்சிச்சா? நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய ஸ்ட்ரெச் எவ்வளோ எவ்வளோ போனாலும் முதல்ல பார்த்துக்கோங்க. புருஷன் பொண்டாட்டி உட்காந்து கலந்து உரையாடுங்க. புரிஞ்சுதா? அதில் பொண்டாட்டியை முட்டாள்னு நினைக்கக்கூடாது, அங்கே மௌனமாக இருக்கக்கூடாது. புரிஞ்சிச்சா? இங்கே பேசணும், ரெண்டு பேரும் உட்காந்து பேசி இப்படிலாம் வந்தால் எப்படி ஆகும்? நான் வந்து வேலையை விட்டுட்டு வந்தேன். வேலையை விட்டுட்டு வந்தேன். எப்போ நல்ல சம்பளம் நல்லா தான் இருந்துச்சு இல்லையா? நான் வேலையை இருந்தேன். அப்போ எப்போ பதினெட்டு வருஷம் சர்வீஸு, இன்னும் ரெண்டு வருஷம் இருந்தால் நான் பென்ஷன் வாங்கியிருப்பேன். அந்த யோகம் நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பென்ஷன் வாங்கணும் எல்லாரும் சொன்னாங்க, லீவாக போடலுங்க, ஏதாவது ஒன்று பண்ணலாம் டாக்டர், அநியாயமாக பதினெட்டு வருஷம் சர்வீஸில் போகிறீங்களே அப்படின்னாங்க. பரவாயில்ல அப்படின்னு நான் தில்லா ரேக்கியில் இறங்குறப்ப, நான் ரேக்கியில் வரப்ப கண்ணுங்களா அதுக்கு ரொம்ப தில்லு வரும். அந்த கணிப்பு அது வேணும். இல்லை நான் இவ்வளோ பண்ணனா இவ்வளோ இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு அல்ல, நான் பண்ணேன். பண்ணிட்டு என்ன பண்ணேன், தேக்கில் இறங்கினேன். இன்னைக்கு முப்பத்தி மூணு வருஷம் முடிய போகுது. புரிஞ்சுதா? அந்த கன்சிஸ்டன்சி இல்லையா, that is very very essential. Consistency, concentration, continuity. அந்த சீலை நிறைய வச்சுருக்கேன் இல்லை, அந்த சீயெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். புரிஞ்சா? கான்சன்ட்ரேஷன், கண்டினியூட்டி, அப்புறம் வந்து அப்புறம் ஒவ்வொன்றா நிறையா சி சொல்லுவேன் நான். புரிஞ்சுதா? அந்த மாதிரி நமக்கு அது அதுவே தான். இப்போ உங்களுக்கு நான் பேச போகிறேன்னா சும்மா ஒன்றும் பேசிட முடியாது. I have to study a lot இல்லையா? அத்தனை புஸ்தகம், எத்தனை புஸ்தகம் வேணும், எந்த ஆத்தர் வேணும் என்கிட்ட இருப்பாங்க. அப்படி அப்படி போய் புஸ்தக கடைக்குள்ள போன இந்த ஆத்தர் என்னுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஆமாம் இது நம்மகிட்ட இருக்குமா, இது நம்மகிட்ட இருக்குமா அப்படின்னு. லேட்டஸ்ட்டாக வர ஜப்பான் புக் வரைக்கும் எங்கிட்ட இருக்கும், எல்லா புக்கும் இருக்கும் இல்லை. ஆனால் I don't want to sell the numbers of the books. ஏன்னா அவ்வளோ நம்ம படிச்சிருக்கணும், அதை பற்றி சொல்லணும். அவ்வளோ படிக்க முடியாது. எனக்கு நாலு பேஜ் பார்த்தனாலே போதும்னு நினைப்பேன். ஒரு புக்கில் இருபது பேஜ் படிச்சிருந்தாலே அதனுடைய சாராம்சம் தெரிஞ்சிடும். அது அப்படியே பழகணும். எத்தனை வருஷம் படிக்கிறோம் இல்லையா, அந்த சாராம்சம் புரிஞ்சிடும். அவங்க எதை நோக்கி பே எழுதியிருக்காங்க அப்படிங்கிற சாராம்சம் நமக்கு புரிஞ்சிடும், அதை எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா? அந்த மாதிரி. அப்புறம் எனக்கு ஒரு நாள் வருத்தம் வந்துச்சு, நம்ம இவ்வளோ புஸ்தகத்தை அடுக்கி வச்சுருக்கோம், அம்மாரா அம்மாரா புக் வச்சுருக்கோமே, இது என்னதான் படிச்சிருக்கோம்னு. அப்புறம் என்னுடைய அசிஸ்டன்ட் சொன்னாப்புல, கொஞ்சம் இருங்கம்மா அப்படின்னு ஒரு புக் எடுத்தாப்புல, இதை பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல. நான் அதை மார்க்கரை வச்சு இது பண்ணியிருக்கேன். பூரா அதை அங்கங்கே அங்கங்கே மார்க்கரை வச்சு போட்டு எழுதி வச்சுருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு யார் யார் பேரை கூட மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஃபார் அம்மா, ஃபார் ஒருத்தருக்கு க எழுதி வச்சுருந்துருப்பேன். கமெண்ட்ஸ் எழுதுவேன் நிறையா புக்கில். பார்த்தோன்னே போய் கொஞ்சம் மன திருப்தியாக இருந்துச்சு. அப்போ ஓ ஏதோ புக்கை படிச்சிருக்கோமா அப்படின்னு. அதாவது புக்கு படிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண கலையில் கிடைக்கலாம், அது கொஞ்சம் மனசு வேணும், அதுக்கு ஒரு தன்மை வேணும் மனிதர்கள்ட்ட. அதை நான் புக்கு நான் படிக்கிறப்ப என்னை சுற்றி என்ன நடந்தாலும் எனக்கு தெரியாது. நான் படிக்கிற காலமும் சரி எப்பவும் சரி அப்படித்தான். அதுக்காக நான் ஃபெயில் ஆகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நல்லா ஃபெயில் ஆகிட்டா வந்து ஒரு நஷ்டமும் இல்லை, இல்லை நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. That's all. We enjoy that six months in between. M G R படம், சிவாஜி படம் பார்ப்போம். நிறைய எம்ஜிஆர் படம் பார்த்துருப்போம். அப்போல்லாம் நிறையா ரொம்ப கம்மியாக வந்துச்சு. இப்போ நிறையா வந்தால் ஜாலியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அப்போ இதெல்லாம் இந்த இதெல்லாம் இல்லை, நல்லாவே அப்படிலாம் இருந்துட்டா நாங்கள் எம்ஜிஆர் படமே பார்த்து படிச்சுக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. சி வாழ்க்கையில் நமக்கு வந்து என்ன முடியும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. இல்லை எல்லாமே முடியும், முடியாமல் ஒன்றுமே கிடையாது. முடியுங்கிறது ஒன்று இருக்குது. பட் மனசும் அந்த புத்தியும் ஒன்றா சேரணும். புத்தி சொல்கிறத மனசும் ரெண்டும் கலந்து வேலை செய்யணும். நான் எப்பவுமே சொல்லுவேன், புத்திக்கு நிறைய மேட்டர் தெரியும், மனசு அது ஒரு டிஃப்ரெண்ட்டு, அவ அவங்க உலகமே வேறு. ஏன்னா பிரபஞ்சமே மனசு அப்படிங்கிறப்போ எவ்வளோ விஷயம் இருக்கும் மனசுக்கு. மனசுக்கு ஆராயெல்லாம் செய்யாது மனசு. அந்த சோழ எனக்கு வேண்டாம், நான் ஆசைப்படுறேன் அப்படியே. மனசுக்கு ஆராயறதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி அந்த மனசு தண்ணி குடிக்கணும்னு நினச்சா தண்ணியை குடிச்சிருவோம் இல்லையா? தண்ணி இல்லாத இடத்துல மட்டும் பார்த்து குடிப்போங்கிறது புத்தி. புரிஞ்சுதுங்களா? ஒரு ஒரு இடத்துல தண்ணி இல்லை, ஒரு ஒரு அரை குடம் தண்ணி இருக்குது, ஒரு பத்து பேர் உட்காந்துருக்கோம். என்ன எனக்கு தாகத்துக்கு அப்படி எனக்கு எவ்வளோ நேரமாக குடிச்சிக்கிறேன்னா அடுத்தவங்களுக்கு தாகம் இருக்கும்ல, அப்போ யோசிக்கணும், கொஞ்சத்தை குடிச்சு நம்ம எல்லாருமா சேர்ந்து பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறது புத்தி. புரிஞ்சிச்சா அவங்களுக்கு? புத்திக்கும் மனசுக்கும் அதான். அதாவது நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு பண்ணுறப்ப புத்தி மனசு சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? அதனால கும் கும் அடிக்கணும். எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு சொல்லிக்கேன் நான், தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கும் கும் வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் ரெடியாக இருந்துக்கணும். உங்களுக்கு அந்த தகுதியை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இறங்கணும். ஃபார்ட்டி பர்சன்ட் சமாளிச்சிடலாம், நல்லா சமாளிக்கலாம். புரிஞ்சிச்சா? அறுபது பர்சன்டேஜ் நம்ம தைரியமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன வரைக்கும் சோர்ஸ் வச்சுக்கணும். சோர்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணணும். ஓகே, இதை வச்சுக்கிட்டு எல்லாம் அப்புறம் சிங்கப்பூர் மலேசியா போனதில் கண்ணுங்களா நிறைய அனுபவங்களும் கிடச்சிது. அது சொல்லணும்ல. அது ஒரு அனுபவம் என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு தொல்லை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதை நான் உடனே வந்து கண்டுபிடிச்சி நம்மளுடைய ஜோ அகாடமியில் போட்டு கேட்டால அவங்க நீண்ட ஆயுள் ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொன்னதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் ஆயுள் எல்லாமே போயிருக்காங்க. எத்தனையோ ப நாலஞ்சு பசங்க அப்படி இறந்துருக்காங்க முப்பத்தாறு வயசில். அது கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது இல்லையா, அது சொல்லணும். அதோட அன்பை அவங்க எவ்வளோ அருமையாக காட்டினாங்க அப்படிங்கிறது நான் சந்தோஷமாக இருந்தேன். இன்னும் உங்கள்கிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மலேசியாவில் ஒரு அதிசயமான கோயில் பார்த்தோம். அது என்னென்னா, ஆஞ்சநேயர் தன்னால் அவங்க வச்ச ஆஞ்சநேயர் வேறு, அது தன்னாலேயே திரும்பி கடலை பார்க்குது. பெரிய கடல் இருக்குது, கடல் பக்கத்தில் அந்த கோயில். எங்கே கடலை அந்த அதனுடைய கடலை நாங்கள் முதல்ல பார்க்கவே இல்லை நான். அப்புறம் ஆஞ்சநேயர் கடலை பார்த்து எங்கே பார்த்தா ஆஹா கடல் இருந்தா இருக்கு, இவ்வளோ பெரிய கடலை கண்ணு பார்க்காம விட்டுருக்கோமே அப்படின்னு. சம்டைம்ஸ் நம்ம கண்ணு அந்த மாதிரி இருக்கும். ரோடு இருக்குது, கடல் பெருசாக பக்கத்தில் இருக்குது, அது அப்படியே ஆஞ்சநேயர் அப்படி அழகாக அப்படி திரும்பி இருக்காரு. வெரி பவர்ஃபுல், வெரி பவர்ஃபுல் இல்லை. நான் நினச்சேன் அங்கே வந்து நீ யாரும் அந்த ஆஞ்சநேயருடைய செந்தூரம் யாரும் கொடுக்கறதுக்கு இல்லைமான்னு நான் அனுப்பலாம் அப்படின்னு இருக்கேன். இங்கேருந்து அனுப்பி அங்கே வந்து பூஜை பண்ண சொல்லி அதை வாங்கி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். வேணுங்கிறவங்க எங்கள்கிட்ட வாங்கி பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, குங்குமம் அடிக்கிறதுக்கு நிறையா mantra இருக்குது. அதில் ஒரு mantra நீங்கள் சொல்லுவோம், ஹ்ரீம், ஹெச்ஆர்இஎம், ஹ்ரீம், ஹ்ரீம்னு சொல்லிக்கோங்க, அது நடக்கும். I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.